நீ போயிட போயிட மாட்டியா? எங்கே போன நீ?
பழைய சோறு பச்சை மலவா.
இல்லை, அங்கே எங்கே போனாமா?
ஆஹா. ம், இந்த வீட்டுக்கு போயிருக்கான்.
சரி, இதுல போட்டா ஏன் ரொம்ப சூடாகுது இந்த ஃபோனு?
ஓ, போன் டுபாக்கூர் போனேன். Four K eight K phone வாங்கினேன். ஹாய் ஃப்ரெண்ட், எல்லாம் இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம மொபைல் ஷாப்ல வந்து இன்னைக்கு ஆஃபர், ஸ்மார்ட் வாட்ச் வந்துருக்கு புதுசா. அண்ணன் தளபதி ஆல்ரவுண்ட் வந்திருக்காப்ல. இவர் பல ஊர்ல பல மேட்சுகளை வெற்றிக்கு அழைத்து சென்றவர். அடித்தால் அடி, புடித்தால் புடி. என்னடா வாழ்க்கை மனுஷன், ஒரு வா ஒரு பொழப்பத்தளப்பும் இல்லையே. வந்தா மொத்தமா வருது. வரிசையா வேலை வந்துகிட்டே இருக்கு, விடாம அடிக்கிறாங்க, ரெஸ்ட் இல்லாம. கிடந்தாலும் அமைதியா கிடக்கு. அதனால என்ன செய்யறோம் அப்படின்னு சொன்னா, நைட்டுக்கு நம்ம ஊர் பக்கத்துல நாடகம் நடக்குது, உண்மையான நாடகம், வள்ளி திருமண நாடகம். போய் பப்புன் டான்ஸை பார்த்துட்டு அப்படியே வர்றோம்.
ஆமா,
திருவாடானை ஏரியா வெள்ளையபுரம் அருகில்
ஆள் வந்துக்கிறீங்க.
புல்லூர் தாண்டி, ஆமா, மருதவய. அருமையான நாடகம் இருக்கு, வள்ளி திருமண நாடகம். கரெக்டாக பத்து மணிக்கு எல்லாம் சாப்பிட்டுட்டு குடுக்குடுன்னு ஓடி வந்துருங்க. அருமையான நாடகம் இருக்கு இன்னைக்கு.
அதான் ஒரே கடை அடைச்சு விட்டுருவோம், அவ்வளோதான். உங்களுக்கு இருக்கா?
போய் விட்டு வர வேண்டியதானப்பா, டைம் ஆச்சு, போயிட்டேன்.
போகிறத வர்றதை கடை அடைக்கணுமா இருக்கும்.
ஆமாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மொபைல் ஷாப்பில் வந்து இன்னைக்கு ஆஃபர் இருக்கு.
அதை அடைச்சிட்டு ஒரே போயிட்டு அப்படியே வீட்டுக்கு போயிடலாமா?
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம ஏரியாவில் இன்னைக்கு அருமையான நாடகம் இருக்குது, வள்ளி திருமண நாடகம். எல்லாரும் வந்துருங்க பத்து மணிக்கு. ஆமாம்,
ஏய், ஏன்டா மணி எட்டரை ஆயிடுச்சு, போப்பாங்க. ஏன்டா இவ்வளோ லேட்டு?
கடை
வள்ளி திருமண நாடகம் அருமையான நாடகம் இருக்குது.
அடைக்கலாம்.
வெள்ளையபுரம் அருகே புலியூர் பக்கத்தில் புல்லூர் கிராமம் அருகில்.
எடுத்து நம்மளும்
நம்ம சுற்று வட்டார மக்கள் எல்லாம் வந்துருங்க. மறந்து விருந்து விடாதீர்கள், இருந்து மறந்து விட்டுறாதீர்கள்.
இதான்ட்டு
இதே அந்த இது பாட்டிலாம் எடுங்க, டப்பாவெல்லாம் மருந்து வந்து ஒரே
மொபைலில் நல்ல ஆஃபர் இருக்குது இன்னைக்கு. டெம்பர் கிளாஸ் ஓட்டலாம். ஹாய் ஹாய் ஹாய், வணக்கம் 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 நண்பர்களே, வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வணக்கம் வணக்கம் நண்பா, வாங்க. புதுசாக சேனலுக்கு வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வணக்கம் நண்பர்களே, வாங்க வாங்க வாங்க. தம்பி வாப்பா வாப்பா, என்ன பண்ணுற, எப்படி இருக்க, சாப்பிட்டியா? சாப்பிட்டேன் தம்பி. கண்டிப்பாக கண்டிப்பாக. பத்து மணிக்கு பத்து மணிக்கு அருமையான நாடகம் தம்பி, வந்துடுங்க வந்துடுங்க, சாப்பிட்டு வாங்க. வணக்கம் வணக்கம், வாங்க வாங்க வாங்க. ஆ நல்லா இருக்கேன் தம்பி, இனிமேல் தான் சாப்பிடணும். ஆமாம் தம்பி, இன்னைக்கு சாப்பாடு வந்து முருங்கைக்காய் மீன் குழம்பு இடியப்பம். ஆமாம், முருங்கைக்காய் மீன் குழம்பு இடியப்பம். முருங்கைக்காவுடைய வந்து எவ்வளோ நன்மைகள் இருக்கு தெரியுமா? முருங்கைக்காவில் உடம்பு அவ்வளோ வலியை வந்து தீர்க்கக்கூடியது முருங்கைக்காய். முழங்கால் வலி, மூட்டு வலி. அதே மாதிரி காலைல என்ன செய்யும், நல்லா நாட்டுக்கோழி முட்டை இருந்தால் ஒரு மூணு முட்டையை அவிச்சு ஆற விட்டு சாப்பிடக்கூடாது, ரொம்ப சூடாக சாப்பிடக்கூடாது, சாப்பிட முடியாது. நல்லா லேசாக சூடு இறங்குனதோடு சாப்பிட்டு ஒரு டீ அடிச்சுட்டு நல்லா வாக்கிங் போங்க. மூச்சு திணறல் அந்த மூச்சு எதுவுமே அடைக்காது, நல்லா ஃப்ரீயாக இருக்கும். எவ்வளோ தொலை வேணாலும் நடக்கலாம், விளையாடலாம், கபடி, வாலிபால். இந்த எங்கள் அண்ணன் ஆல்ரவுண்டு ஒரு ஆள் உட்காந்துருக்காரு பாருங்க. இவரெல்லாம் பல ஊரில் வந்து கப்பெடுத்தவர். இவரெல்லாம் முரட்டு சிங்கம். அடிச்சா அடி, பிடிச்சா புயல் மாதிரி. அப்போ உள்ள ஆள், பழைய ஆள்.
எதுனா பேசிட்டு இருக்க?
யூடியூப் லைவ் அதில் பாரு. ம் அந்த மாதிரி உள்ள ஆளுங்க இவர்தான்.
Hi friend, hi hi hi. வணக்கம் தம்பி, வணக்கம். வாங்க வாங்க வாங்க. நாளைக்கு எல்லாருக்கும் வந்து இன்னைக்கு பப்ளிக் ஹாலிடே முடிஞ்சிச்சு, வீக்கெண்ட் முடிஞ்சு நாளைக்கு ஸ்கூல் ஸ்டார்ட்டு. மாடி என் மவனெல்லாம் வீட்டில் வச்சுக்கிட்டு இருக்க முடியலப்பா, என்ன சேட்டை பண்ணுறான். காலையில் பதனிக்காரன் கூட சண்டை, அன்னைக்கு இடியப்பக்காரன் கூட சண்டை.
ஏய், பதினேழு வருஷம் வாங்கித்தரேன்.
காலையில் காலைல வந்தால் ஃபோன் அடிக்கிறேன். நான் வாங்கையில் ரெண்டு குடம் கொண்டு வந்தார் நினைக்கிறேன். அதில் ஒரு குடம் விற்றுட்டு ஒரு குடம் வச்சுருந்தாரு. உலக்கு வந்து முப்பது ரூபா, நாலு உலக்கா வாங்கினீங்கன்னா நூறுரூபா. நல்லா மட்டை உலையிலையும் ஊற்றி கொடுக்குறாரு, செம்புலையும் வாங்கிக்கலாம். பதனி கிடைச்சா வாங்கி குடிங்க, நல்லது, உடம்புக்கு நல்லது. போட்டு சர்வத்து கண்ட கண்ட ஜாமானை வாங்கி திங்காதீங்க. பதனி, நொங்கு, கிழங்கு இதெல்லாம் சீசனுக்கு தான் கிடைக்கும், வாங்கி கண்டிப்பாக குடிங்க. நோய் நோக்காடுலாம் வராது. இயற்கையாக உள்ளதை மேக்ஸிமம் நல்லா சாப்பிடுங்க. தர்பூசணி சாப்பிடுங்க, வெள்ளரி பழம், வெள்ளரிக்காய், இந்த மாதிரி வெயில் டயத்தில் வந்து எந்த பழங்கள் அதிகமாக கிடைக்குதோ விளைச்சல்ல அதை வாங்கி சாப்பிடுங்க. அது உடம்புக்கு நல்லா ஹெல்த்து நல்லது. இந்த வெயிலுக்கு மாம்பழம் சாப்பிட்டா சூடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. மாம்பழம் வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லது. சூடான டயத்தில் சூடான பொருளை சாப்பிடுங்க, நல்லது. குளிரான டயத்தில் சூடான பொருள் சாப்பிடலாம், குளிரான சாப்பிடலாம். அது உடம்பு இதை பொறுத்து இருக்குது. இப்போ எங்கள் காலைல குளிச்சுட்டு வந்தாலே தொப்பு தொப்புன்னு வேர்த்து ஓடிடுதேன். இன்றைக்கெல்லாம் சரியான வெயில், ரெண்டு நாளாக தலையை வெளியே கட்ட முடியல. ஆமாம் ஆமாம் ஆமாம். வாங்க ப்ரோ, வாங்க ப்ரோ, வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? எல்லாம் எப்படி போகுது? எங்கே இருக்கீங்க? எந்த ஊரில் இருக்கீங்க? தேவகோட்டையா நீங்கள்? ஓகே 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 ஓகேப்பா. ஃபாத்திமா நசீன், ஹாய் ஃபாத்தி, வணக்கம் வணக்கம். உங்களுக்கு எந்த ஊர், சொந்த ஊர்? வாங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஹாய் நூர், வணக்கம் நூர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எந்த ஊர்? அதிராம்பட்டினமா? Okay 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 okay. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம இன்ஸ்டா பேஜையும் எல்லாம் இது பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. போய்கிட்டு இருக்கு போயிட்டு இருக்குமா. ஓவரான வெயில் இருக்கும். அந்த நேரத்தில் மழை பெஞ்சா நல்லா இருக்கும். குற்றாலம் ஒரு டூர் போனால் சூப்பராக இருக்கும். குற்றாலத்துக்கு போனோம்டா நம்மகிட்ட எங்கிட்டா டியூட்டியை போட்டு தொலைஞ்சிட்றாங்களே, அங்கிட்ட இங்கிட்டும் டியூட்டியை போட்டாங்கன்னா எங்கிட்டும் போக முடியாது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் மொபைலுக்கு ஃபுல் கவர் வேணுமா? ஆஃபர், அருமையான கவர்னா இருக்குது பாருங்க. ஹார்ட் ஜிகுனா உள்ளது, அருமையான கவரு. நம்ம கடையில் ஷயான் மொபைல்ஸ் வெள்ளையபுரம். நம்ம ஏரியாவில் உள்ளவங்க உங்கள் மொபைலில் எதுவும் ஃபால்ட் இருந்தால் நம்மகிட்ட வந்து பார்த்துக்கோங்க. அருமையான பவுச் கவர்னா இருக்குது, வந்து வாங்கிக்கோங்க. அருமையான கவர், ஹாட் கவரு, வித்தியாசமாக உள்ளது. கவரை பாருங்க, ரொம்ப ஹாட்டாக இருக்கா? செம்மையாக இருக்கும். கவர் எப்படி இருக்கு பார்த்தீங்களா? என்ன மொபைல் வச்சுருக்கீங்களோ அந்த மொபைலுக்குள்ளே நீங்கள் எது சொன்னீங்கன்னா உங்களுக்கு அந்த மாதிரிக்கு உள்ளதை வாங்கி தருவோம். கவர் ஆஃபரில் இருக்குது. உங்களுக்கு என்ன மொபைல் வச்சுருக்கீங்களோ அந்த மொபைலுக்கு தக்கன ஃபுல் கவர் வேணுமா, இல்லை பிளேன் வேணுமா, லப்பர் உள்ள கவர் வேணுமா அப்படின்னு நீங்கள் ஆர்டர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வாங்கி தருவோம். டெம்பர் கிளாஸ் அவைலபிள் இருக்குது நம்மகிட்ட. ஃபோன் சர்வீஸ் பண்ணலாம். ஃபோன் ரொம்ப ஹேங் ஆகுது அப்படின்னு சொன்னால் சர்வீஸ் பண்ணலாம்ல. ஃபோன் புதுசாக வாங்குறவங்க ஃபோர் கே எயிட் கே ஃபோனாக வாங்கிக்கோங்க. சும்மா சாதா ஃபோனை எதுவும் வாங்கிடாதீங்க. கூட ஒரு ஆயிரரூவா ரெண்டாயிரரூவா போனாலும் பிரச்சனை இல்லை, நல்ல ஃபோனாக வாங்குங்க. ஆனால் வந்து இந்த ஃபோர் கே எயிட் கே உள்ளதுன்னா வீடியோ நல்லா போடலாம், தெளிவாக இருக்கும். சும்மா ஆயிரரூவா ரெண்டாயிரரூவா கம்மியாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வாங்கிடாதீங்க. நல்ல ஃபோனாக வாங்குங்க, யூஸ் பண்ணுங்கள். ஃபோனை வந்து பத்திரமா வச்சுக்கோங்க. பெட்டில் தூக்கி போடுவோம், தலைவாணில் தூக்கி போடுவோம், வச்சுக்கிறாதீங்க. அதெல்லாம் வந்து சின்ன ஸ்பீக்கர் உள்ளதான் டக்குன்னு ஏதாவது சொன்னால் டக்குன்னு விட்டுரும். ஃபோனு எந்த அளவுக்கு நீங்கள் சேஃப்டி கண்ணாடி மாதிரி மெதுவாக கொண்டு போய் வைக்கணும், மெதுவாக எடுக்கணும், கவனமாக வச்சுக்கோங்க. ஒன்று சொல்ல ஆசைப்பட்டேன். ஃபுல் பவுச்சு போட்டிருக்கவங்க வந்து கேமரா எடுக்கையில் சில ஃபோனில் வந்து வீடியோ எடுத்த அப்புறம் அலாலையாக ஓடுற மாதிரி தெரியும். அது உங்கள் ஃபோன் ஃபால்ட்டு கிடையாது. நீங்கள் ஃபுல் கவர் போட்டிருக்கீங்கல்ல, அதனால தான் அந்த மாதிரி பிரச்சனை வரும். ஒரு நாளைக்கு என்ன செய்யுங்க, நீங்கள் எடுத்துகிட்டு கவரை கழட்டிட்டு நீங்கள் போட்டு பாருங்கள். கவரை எடுத்துவிட்டு நீங்கள் வீடியோ எடுத்து பாருங்கள், சூப்பராக இருக்கும். அது ஃபுல் கவர் போடுறதுனால நமக்கு அது வந்து ஃபோனுக்கு சேஃப்டி தான். கீழே விழுந்தாலும் கூட நமக்கு கவரில் பட்டு கூட ஃபோனை காப்பாற்றிடும். நம்ம ஆஃப் கவர் போட்டோம்னா டக்குன்னு விழுந்துச்சுன்னா உடஞ்சி போயிடும், டிஸ்பிளே உடஞ்சி போயிடும். ஆமாம், கவனமாக வச்சுக்கோங்க. இங்கே வா, உன்னை கூப்பிட்டான்.
ஆமாம் ஆமாம், என் மாப்பிள்ளை வரான். அன்னைக்கு ஒரு வீடியோ ஒன்று போட்டேன், கடைசியில் அரண்டுட்டான். ஹாய் ஹாய் ஹாய், எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? இவன் தான் என் மாப்பிள்ளை. உங்களுக்கு வயரிங் எப்படி உங்கள் வீட்டுக்கு எதுவும் வேலை பார்க்கணும்னா என் மாப்பிள்ளையை கூப்பிட்டுக்கோங்க. வேலைலாம் நல்லா பார்ப்பாப்புல. ஆனால் கூப்பிட்ட நேரத்துக்கு உங்களுக்கு வரமாட்டாப்புல. அதான் ஒன்று இவரோட இது. உங்கள் தேவைக்கு இல்லை, அவர் தேவைக்கு தான் நீங்கள் பார்த்துக்கோங்க. சொல்லிட்டேன் மாப்பிள்ள. உங்கள் வீட்டுக்கு வந்து பீஸ் பண்ணணுமா, வயர் மாற்றணுமா, எதுவாக இருந்தாலும் என் மாப்பிள்ளையை கூப்பிடுங்க. ஆனால் நீங்கள் கூப்பிட்ற நேரத்துக்கு என் மாப்பிள்ளை வர மாட்டாப்புல. ஏன்னா என் மாப்பிள்ளை ரொம்ப பிஸி, அவர் அப்படிப்பட்டவர்.
கமாண்ட் ஒன்றையுமே காணோம்.
மாட்டில் பாலை கூட கலந்துடலாம். என் மாப்பிள்ளைய வந்து அவ்வளோ சீக்கிரமா
கமாண்ட் ஒன்றையுமே காணோம். எத்தனை பேர் பார்க்குறாங்க? அதையும் காணோம்.
கமாண்ட் ஆஃப் பண்ணி வச்சிருக்கேன் மாப்பிள்ள.
பார்க்குற ஆளுன்னு தெரியலையே. எவ்வளோ பேர் பார்க்குறாங்க?
முப்பத்தஞ்சு பேர் மாப்பிள்ள.
எங்க மேலே காணோம்.
அது இருட்டில் உங்களுக்கு தெரியாது. அதெல்லாம் பிளாக் பண்ணி வச்சுக்கிறது. சும்மா எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணி வைக்கக்கூடாது. உங்களை மாதிரி ஆட்கள்லாம் ஏங்கிருங்க.
ம்.
ஹாய் ஹாய், இன்னைக்கு வந்து மாப்பிள்ள எங்கே நாடகம்?
ஆ
மிருத வயலா? புல்லூர், புல்லூருக்கு நேரம் ஒரு ஊர் இருக்காது. எந்த ஊர்?
விருதுநகர்.
விருதுநகர் வயலா மருத வயலா?
மருதவை மருதவை
ம மருத வயலில் அருமையான வள்ளி திருமண நாடகம் இருக்கு. கரெக்டாக பத்து மணிக்கு, பத்து டு பத்தரை எல்லாரும் வந்துருங்க.
போயிருக்கேன்.
நம்ம எல்லாரும் அங்கே சந்திப்போம். நம்ம யூடியூபர் ஃபாலோவர்ஸ் எல்லாமே அங்கே வந்து நம்ம சந்திக்கிறோம், வந்துடுங்க.
எது ஒரு ஆயிரம் பேர் இருப்பாங்களா உங்க யூடியூப்ல?
நம்ம யூடியூப்ல வந்து இப்போதான் மாப்பிள்ள தொடங்கியிருக்கு சேனலு.
எவ்வளோ நாள் ஆச்சு துவங்கி?
தொடங்கி ரெண்டு மாதம் தான் ஆகுது.
ரெண்டு மாசம் தான் ஆகுது.
ஆமாம்,
எத்தனை பேர் புட்டுட்டு போயிருக்காங்க? எத்தனை பேர் இருக்காங்க?
இதில் புட்டுக்கிட்டு போகிறதுக்குலாம் வெளி இல்லை மாப்பிள்ள.
ம். அவங்களே கொண்டாந்து எடுத்து உட்கார வச்சிருவேன்.
இது வந்து அவங்க விருப்பம்.
ம், சரி சரி.
எல்லா நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ் வந்து நமக்கு வந்து ஒரு பெரிய சப்போர்ட்.
இப்படியே சா- பேசி பேசிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். போங்க.
ஆமாம், இப்படி பேசிக்கிட்டே இருந்தால் தான் மாப்பிள்ள எதுலையுமே சாதிக்க முடியும்.
சும்மா பேசிட்டு இருந்தா லூசு சொல்லிடுவாங்களே.
இது லூஸ் இல்லை மாப்பிள்ள, இது வந்து பேச்சு திறமையை உருவாக்கக்கூடியது. நாளைக்கு ஒரு பட்டு ஒரு பட்டிமன்றம் நடக்குது, நம்ம போய் அதில் வந்து நம்ம பேச போகிறோம்.
எப்படி உருவாக்குறது? ஆ.
இல்லை ஊரில் ஒரு விழா நடக்குது, மைக்கை பிடிச்சி பேசணும்ல.
பட்டிமன்றமா இருந்தாலும் எதா இருந்தாலும் பேசுறது முக்கியம் இல்ல, கருத்து இருக்கணும் அதுல.
ம், கருத்து தான் நாங்கள் சொல்லுவோமே, கல்யாணத்துக்கு முன் கல்யாணத்துக்கு பின்னுண்டு. இதான் பட்டிமன்றம் தலைப்பு வச்சு பேச தெரியாது எங்களுக்கு.
ம். அது சரி.
ம்,
சரி சரி.
ஆமா, அதான் வந்து என்ன பிடிச்சி தின்றுப்பாங்க.
அதானே போச்சேமே.
எவ்வளவு பெரிய
ஹாய் ப்ரோ, ஹாய் ப்ரோ, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சரி, மீண்டும் அப்புறம் சந்திப்போம்.
உண்மைடா. எனக்கு ஐடியானா தோலை தூக்கி போட்டுருவாங்க.
நைட்டு நாடகம் இருக்குது. Okay, thank you.